எல்லாருக்கும் வணக்கம். இது அகரம், நான் சித்தார்த். உலகம் முழுக்க இன்னைக்கு கிறிஸ்துமஸ் பண்டிகை அப்படிங்கிறது பரவலாக கொண்டாடப்படுகிறது. கிறிஸ்துமஸ் கொண்டாடக்கூடிய அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துகள். இந்த கிறிஸ்துமஸ் நாளில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, நாடாளுமன்றத்தில் அண்ணல் அம்பேத்கர் அவர்களை பற்றி பேசிய அமித்ஷா பேசிய பொழுது அது நாடாளுமன்றத்தில் மிகப்பெரிய சர்ச்சையாக மாறிச்சு. நாடு முழுக்க ஒரு கடும் எதிர்ப்பு கிளம்புச்சு. எதிர்கட்சி எம்பிகள் எல்லாரும் வந்து உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா அவர்களுக்கு எதிராக போராட்டத்தையும் கண்டன குரல்களையும் எழுப்பினார்கள். அதற்கு எதிராக பிஜேபி எம்பிகளும் வந்து அவர் அம்பேத்கரை பற்றி பே தப்பாலாம் ஒன்றும் பேசலை, அம்பேத்கரை வச்சு நீங்கள் அரசியல் பண்ணுறீங்க, அதாவது அம்பேத்கருக்கு எதிராக நீங்கள் கடந்த காலங்களில் இருந்தீங்க அப்படின்னு சொல்லி காங்கிரஸை ஒரு பக்கம் இவர்கள் சாடி, இவர்கள் ஒரு பக்கம் எதிர்கட்சிக்கு எதிராக போர்க்கொடியை தூக்குனதெல்லாம் பார்த்தோம். அந்த இடத்துல தான் வந்து ஒரு தள்ளுமுள்ளு ஏற்பட்டு அந்த இடத்துல ராகுல் காந்தி அவர்கள், அந்த இடத்துல எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்கள் ஒரு பாஜகவினுடைய எம்பியை தள்ளிவிட்டதாக சொல்லி, அவர் தலையில அடிபட்டதா சொல்லி அவர் ஐசியூலெல்லாம் அட்மிட் பண்ணி, ஒரு சின்ன இத்தினூண்டு காயத்துக்கு ஐசியூல அட்மிட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்லாம் ஒரு மிகப்பெரிய சர்ச்சையெல்லாம் ஆனதெல்லாம் நம்ம பார்த்தோம். அந்த எம்பி யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா பிரதாப் சாரங்கி அப்படின்னு பேர் அவருக்கு. இந்த எம்பியா இருக்கக்கூடிய பிரதாப் சாரங்கி அப்படிங்கிறவர் யாரு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரிசால, இவர் ஒரிசாவை சேர்ந்தவர். ஒரிசாவில் இவருக்கு என்ன பேரு அப்படின்னா, நம்ம ஊர்ல எப்படி வாழும் காமராஜர், எளிமையானவர், எல்லாரோடையும் எளிமையா பேசக்கூடியவர், எளிமையா பழகக்கூடியவர் அப்படின்ற மாதிரி நம்ம ஊர்ல நம்ம பேசுவோம் இல்லையா, அது மாதிரி ஒரிசாவில் வந்து இவரை பத்தி கேட்டா இவர் ஒரு எளிமையான ஒரு நபர், எல்லாரோடையும் எளிமையா பழகக்கூடியவர், நன்றாக பழகக்கூடியவர், இப்போ குடிசை வீட்டில் வாழ்றவர், சைக்கிளில் போகிறவர், இப்படின்னு ஏகப்பட்ட பேச்சு இருக்குது. இப்படியாப்பட்டவரை போய் எதிர்கட்சிய தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்கள் தள்ளி விட்டாரே அப்படின்னு சொல்லி பிஜேபியில் இருக்கக்கூடிய பிஜேபி ஆதரவாளர்கள், இந்துத்துவவாதிகள் எல்லாரும் வந்து சொல்றாங்க. ஆனா உண்மையிலே இவர் யாரு அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஜனவரி இருபத்தி மூணு அப்ப வந்து ஒரு பாதிரியார், ஆஸ்திரேலியாவை சேர்ந்த ஒரு பாதிரியார், கிரகம் ஸ்டெயின்ஸ் அப்படின்னு அவருக்கு பேரு. அவரு கார்ல அவர் குழந்தைங்களோட தூங்கிட்டு இருக்கும் பொழுது திடீர்னு வந்த ஒரு கும்பல் வந்து ஜெய் பஜ்ரங் தள் அப்படின்னு சொல்லி முழக்கம் போட்டு அந்த காரை எரிச்சு அந்த ஆஸ்திரேலிய பாதிரியார் கிரகம் ஸ்டெயின்ஸ் தன்னுடைய குழந்தைகளோட எரிச்சு கொல்லப்படுறாரு. இந்த கொலையை செய்யக்கூடிய அமைப்பு யாரா இருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த பஜ்ரங் தள் அப்படிங்கிற அந்த அமைப்பு. சரி, இந்த பஜ்ரங் தள் அமைப்பு என்ன அமைப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆர்எஸ்எஸ் ஒரு துணை அமைப்பா இருக்கக்கூடியதுதான் இந்த பஜ்ரங் தள் அப்படிங்கிற இந்த அமைப்பு. இந்த பஜ்ரங் தள் அமைப்பை சேர்ந்தவங்க தான் போய் அவரை கொலை செய்யறாங்க. சரி, இவங்க கொலை செய்யற அளவுக்கு அந்த கிரகம் ஸ்டெயின்ஸ் என்ன என்ன பண்ணாரு, எதுக்காக இவங்க போய் கொலை செய்யணும் அப்படின்னா, இவரு ஒரிசாவுக்கு வந்து அங்க இருக்கக்கூடிய பழங்குடி மக்களிடையே பரவி இருக்கக்கூடிய இந்த தொழுநோய் அப்படிங்கிற இந்த தொழுநோயை சரி செய்யறதுக்கும் சிகிச்சை செய்யறதுக்கும் ஒரு ஆஸ்பத்திரியை கட்டிட்டு நடத்திட்டு வந்திருந்தாரு. இது நடத்துறதுனால அங்க இருக்கக்கூடிய பல மக்கள் வந்து குணமடைஞ்சு இவர் மேல ஒரு மிகப்பெரிய ஒரு மதிப்பு அவருக்கு இருந்தது. யாரு? இந்த கிரகம் ஸ்டெயின்ஸ் மேல அந்த மக்களுக்கு, பழங்குடி மக்களுக்கு ஒரு நல்ல மதிப்பு அவருக்கு இருந்தது. இதை பொறுக்க மாட்டாம இந்த இந்துத்துவ கும்பல் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு பொரளியை கிளப்பி விடுறாங்க. என்னன்னா, இவர் வந்து வந்திருக்கிறதே மதமாற்றம் பண்றதுக்கு வந்திருக்கிறாரு, இவர் ஒரு கிறிஸ்தவ பாதிரியாரு அப்படின்னு சொல்லி கிளப்பி விட்டதுல மதவாத அமைப்புல பூரா எல்லாத்தையும் சேர்த்து கிளப்பி விட்டு தாரா சிங் அப்படிங்கிற ஒருத்தனோட தலைமையில வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, இவங்களை குடும்பத்தோட எரிச்சு கொலை செய்யக்கூடிய வேலையை செய்யறாங்க. இந்த பஜ்ரங் தள் அமைப்பு அப்படிங்கிறது எப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஊருக்குள்ள இருக்கிறதுல இந்து முன்னணி, விஹெச்பி இப்படின்னு ஏகப்பட்ட அமைப்பு, ஏபிவிபி இந்த மாதிரி அமைப்புலாம் இருக்குதுல்ல, அது மாதிரி அந்த ஊர்ல ஒரு என்ன சொல்றது, ஆர்எஸ்எஸ்க்கு ஒரு கை மாதிரி, ஒரு ஒரு அல்ல கை மாதிரின்னு வச்சுக்கலாம். இவங்களோட வேலையை குண்டு வைக்கிறது, கலவரம் பண்றது, மத ரீதியா சொல்லி துன்புறுத்துறது, அசிங்கமா பேசுறது, அசிங்கமான வேலைகளை செய்யறது, இது மாதிரியான பல்வேறு பல்வேறு குற்றங்கள்ல ஈடுபட்டு பல முறை நம்ம இந்திய அரசாங்கம் வந்து இவங்களை தடை செஞ்சிருக்கிறாங்க. சரி, இவங்களை கொலை செஞ்சதுல வந்து யாருக்கு இதுல முக்கிய பங்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆர் இந்த பஜ்ரங் தள் அமைப்பினுடைய தலைவராக இருக்கக்கூடிய இந்த பிரதாப் சாரங்கி இன்னைக்கு எம்பியா இருக்கிறார் இல்லையா, அவருக்கு இதுல மிகப்பெரிய தொடர்பு உண்டு. சரி, இந்த எம்பியா இருக்கக்கூடிய பிரதாப் சாரங்கி வந்து ரொம்ப எளிமையானவர், இவருக்கு பெரிய சொத்து பத்து கூட கிடையாது அப்படின்லாம் சொல்றாங்க இல்லையா. ஆனா இந்த நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தல் அந்த வேட்புமனு தாக்கல் அப்படின்னு நடந்திருக்குது இல்லையா, அந்த வேட்புமனு தாக்கல் போது பதிவு செய்யும் பொழுது என்கிட்ட சொத்து பத்து இவ்வளவு இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாரும் பதிவு செய்வாங்க இல்லையா. அப்படி இவரும் தன்னுடைய அபிஷியல் ஸ்டேட்மெண்ட்டை வந்து பதிவு செஞ்சாரு. அதுல இவருடைய சொத்து மதிப்பு மட்டும் எவ்வளவு இருக்குது அப்படின்னா நாற்பத்தொன்பது லட்சத்து ஐம்பத்தொன்பதாயிரத்து எழுபத்தி ரெண்டு ரூபாய் அப்படின்னு சொல்லி அந்த அவ்வளோ மதிப்புல சொத்து பத்து இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் பதிவு செஞ்சிருக்கிறாரு. நமக்கு வேட்பு மனு தாக்கல் பத்தி நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த அந்த வேட்பு மனு தாக்கல் பத்தி நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த வேட்பு மனு தாக்கல்ல சொல்லக்கூடிய சொத்துக்களை விட அதிகப்படியான சொத்துக்களும் இருக்கும், குறைஞ்ச சொத்தும் இருக்கும். ஆனா அதிகப்படியான சொத்துக்கள் இருக்குங்கிறதான் இப்போ வரைக்கும் நடைமுறையில இருந்துட்டு வர்ற ஒரு விஷயம். சரி, விஷயத்துக்கு வருவோம். சரி, இந்த கொலையை பத்தி விசாரணைக்கு வரும் பொழுது வாத்வா கமிஷன் அப்படின்னு சொல்லி ஒரு கமிஷன் ஒன்று அமைக்கிறாங்க. இந்த கமிஷன் படி என்ன சொல்லிப்படுறாங்க அப்படின்னா, இதுல பிரதாப் சாரங்கிக்கும் இவருக்கும் எந்த தொடர்பும் இல்லை, அதாவது இந்த கொலைக்கும் பிரதாப் சாரங்கிக்கும் எந்த தொடர்பும் இல்லை. இந்த கொலையில முக்கிய குற்றவாளியா இருந்த தாரா சிங் அப்படிங்கிற அந்த நபரை வந்து கைது செய்யறாங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல சிபிஐ தலைமையில ஒரு விசாரணை அப்படிங்கிறது நடக்குது. இதுல நீதிபதி வாத்வா அவர்களோட சேர்ந்து இந்த விசாரணை அப்படிங்கிறது நடக்குது. அரசு தரப்பு வக்கீலா இருக்கக்கூடிய கோபால் சுப்பிரமணியம் அவர்கள் வந்து பல ஆவணங்களையும் ஆதாரங்களையும் முன்வைக்கிறாரு. அதாவது இந்த கொலை செய்த இந்த தாரா சிங் அப்படிங்கிற இந்த நபருக்கும் ஆர் எஸ் எஸ்க்கும் பஜ்ரங் தளுக்கும் ஒரு மிகப்பெரிய தொடர்பு இருக்கிறது. அது மட்டும் இல்லாம இதுல உறுப்பினரா இருந்து பல வேலைகளையும் செஞ்சிருக்கிறாரு. ஆர் பஜ்ரங் தள் வேலை திட்டமா இருக்கக்கூடிய கோ சுரக்ஷா ஸ்மிதியில அவர் தன்னுடைய வேலையும் பார்த்திருக்கிறாரு அப்படின்னு பல ஆவணங்களையும் முன்வைக்கிறாரு. அது மட்டும் இல்லாம ஸ்ட்ராங்கா சொல்றாரு, ஆர் எஸ் எஸ்க்கும் இதுக்கும் ஒரு மிகப்பெரிய தொடர்பு இருக்கிறது, இந்த கொலையை வந்துட்டு வெவ்வேறு கோணத்துல விசாரிக்கணும், வெறும் ஏதோ ஒரு மதமாற்றத்துக்காக மதமாற்றத்தை தடுக்கிறதுக்காண்டி அது மேல கோவப்பட்டதுக்காக ஒரு கொலை நடத்தினாங்க, அதுக்காக வந்த கொலை அப்படின்னு அதோட நிப்பாட்டிடக்கூடாது, இது பல்வேறு கோணங்கள்ல விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய வாதத்தையும் முன் வச்சாரு. அது மட்டும் இல்ல, இந்த தாரா சிங் அப்படிங்கிற இந்த நபர் வந்து இந்த முக்கிய குற்றவாளி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல பிஜேபிக்காக கேம்பெயினும் பண்ணியிருந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி தன்னுடைய ஆதாரபூர்வமான விளக்கத்தையும் கோபால் சுப்பிரமணியம் அவர்கள் வந்து தெரிவிக்கிறாரு. ஆனா வாத்வா கமிஷன்ல என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இதை பற்றி அவர்கள் முழுமையாக விசாரிக்கும் பொழுது அந்த பஜ்ரங் தளினுடைய அமைப்பினுடைய தலைவராக இருந்தாரு இன்னைக்கு இருக்கக்கூடிய எம்பி அந்த பிரதாப் சாரங்கி, அவரை கூட்டு வச்சு விசாரிக்கும் பொழுது எனக்கு இவருக்கு எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு வெறும் வாய் வழியில சொன்ன அந்த வார்த்தையை அப்படியே ஏத்துக்கிட்டு இவருக்கு அவருக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டாங்க. அது மட்டும் இல்ல, பிரதாப் சாரங்கியை கூட்டு வச்சு விசாரிக்கும் பொழுது அவர்கிட்ட குறுக்கு விசாரணை கூட செய்யல, வெறும் வாய்வழி தகவலை சொன்னதை உடனே ஆஹ் ஓகே அப்படியா கே கேள்வி கேட்கறாங்க, உனக்கும் அந்த தாரா சிங்குக்கும் உனக்கு சம்மந்தம் இருக்கா அப்படின்னு கேட்டப்போ, எப்பா எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொன்ன உடனே ஓ சம்மந்தம் இல்லையா சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதை அந்த அடிப்படையில அந்த பிரதாப் சாரங்கியை வந்து தப்பிக்க விட்டுருக்குறாங்க. அது மட்டும் இல்ல, இந்த வாத்வா கமிஷனுடைய நோக்கமே என்னவா இருந்திருக்குது அப்படின்னா, மதமாற்றத்துக்காக நடந்த ஒரு கொலை அப்படிங்கிறதோட முடிச்சிடணும் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய இந்த இந்த கமிஷனுடைய நோக்கமாக இருந்திருக்கிறது அப்படிங்கிறது அன்னைக்கு பல்வேறு விமர்சனத்துக்கு உள்ளாகி இருந்திருக்கிறது. உண்மையிலே சொல்ல போனா மதம் மாறுறது இப்போ இப்போ ஒண்ணும் இல்லை. இப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, கடவுள் இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு சில பேருக்கு உரிமை இருக்கு அப்படின்னா, கடவுள் இல்லை அப்படின்னு சொல்றதுக்கும் சில பேருக்கு உரிமை இருக்குது, சரிங்களா? ஏன்னா இது இது ஜனநாயக நாடு, சரிங்களா? இப்போ ஒண்ணும் இல்லை, இப்போ ஒரு கடவுளை பத்தி பிரச்சாரம் மதமாற்றம் பண்றது தப்பு அப்படின்னா வெளிநாடுகள்ல கூட தான் என்ன சொல்றது இந்த இஸ்கான் சம்பந்தப்பட்டவர்கள்லாம் போய் மத பிரச்சாரங்களை வெளிநாடுகள்ல சேர்றாங்க. அப்ப அதையெல்லாம் நம்ம தப்புன்னு சொல்ல முடியுமா? இந்து மத பிரச்சாரங்கள் வந்து வெளிநாடுகள்ல நடக்கிறதே இல்லையா? அப்போ இங்க வந்து மத பிரச்சாரங்கள் அப்படிங்கிறது செய்யறதை வந்துட்டு இவங்க எப்படி பேசுறாங்க அப்படின்னா, அதாவது இந்த பிரதாப் சாரங்கி ஒரு இன்டர்வியூல பேசியிருக்கிறாரு. என்ன பேசியிருக்காருன்னா, மதமாற்றம் பண்றது மதம் மதமாற்றம் பண்றது எப்படிப்பட்டது அப்படின்னா, உங்க வீட்டு பொண்ணோட உடலுறவு வச்சுக்கிறதுக்கு அவங்களுக்கு நான் மெடிக்கல் சீட்டுக்கு எடுத்து கொடுக்கறது எப்படி ஒரு இதோ, அப்படி ஒரு கேவலமான ஒரு எக்ஸாம்பிளை வந்துட்டு அவர் சொல்றாரு. இங்க இருக்கிறவங்க என்ன சொல்றாங்க, ரொட்டிக்கு மதம் மாறிட்டாங்க, பிரியாணிக்கு மதம் மாறிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படி ஒரு அதை விட ரொம்ப அசிங்கமா ரொம்ப மோசமா இறங்கி ஒரு கமெண்ட்டை பாஸ் பண்ணியிருக்கிறாரு. கடைசியில வாத்வா கமிஷனுடைய முடிவுல என்ன ஒரு ரிசல்ட்டை கொடுத்துருச்சு அப்படின்னா, இந்த கொலைக்கு, அதாவது கிரகம் ஸ்டெயின்ஸினுடைய கொலையில ஆர்எஸ்எஸ்க்கும் பஜ்ரங் தளுக்கும் பிரதாப் சாரங்கிக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை அப்படிங்கிற ஒரு முடிவை நோக்கி கொண்டு போய் அப்படியாக முடிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் ஒவ்வொரு பேட்டிகளையுமே நம்ம பிரதாப் சாரங்கி அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த கொலைக்கு எங்களுக்கு எந்த சம்மந்தமே இல்லையே, what is this nonsense அப்படின்லாம் பேசி அவர் கேட்கும் பொழுதெல்லாம் தன்னை ஒரு உத்தமர் போல காமிச்சுக்கிட்டு இருக்காரு ஒவ்வொரு பேட்டிகள்லையுமே. ஆனா நேஷனல் கமிஷன் ஆஃப் மைனாரிட்டிஸ் அப்படிங்கிற அந்த அமைப்பு வந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு அறிக்கையை சமர்ப்பிக்கிறாங்க. அதுல வந்து என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இந்த கொலையை பத்தி மக்களிடமே நேரடியாக கேட்கும் பொழுது அந்த மக்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த கிரகம் ஸ்டெயின்ஸினுடைய கொலை இருக்குது இல்லைங்களா, அந்த கொலையை அவர்கள் செய்யறதுக்கு முன்னாடி, அந்த அவங்க காரை போய் கொளுத்துறதுக்கு முன்னாடி என்ன முழக்கம் போட்டுட்டு போறாங்க அப்படின்னா, ஜெய் பஜ்ரங் தள் அப்படின்னு சொல்லி அந்த முழக்கத்தோடையே அந்த கொலையை நடத்தி முடிச்சதா சொல்லி அந்த மக்கள் அப்படி சொன்னதாக அந்த நேஷனல் கமிஷன் ஆஃப் மைனாரிட்டிஸ் போய் இந்த அமெரிக்கா அந்த அந்த அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்துக்கு அந்த அறிக்கையை அப்படியே சமர்ப்பிச்சிருக்கிறாங்க. ஆனா இந்த கொலையில இவருக்கும் அவருக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி வாத்வா கமிஷன் முடிச்சு வச்சிருச்சு. மதமாற்ற எதிர்ப்பு அப்படிங்கிற பேர்ல இந்த பிரதாப் சாரங்கி அப்படிங்கிற இந்த எம்பி பல இடங்கள்ல கிறிஸ்தவ மக்களுக்கு எதிராக பல பிரச்சாரங்களை செஞ்சிருக்காரு, பல அசிங்க அசிங்கமான வார்த்தைகள்ல பேசியிருக்கிறாரு. அதனுடைய சான்றாக ஒரு இன்டர்வியூல அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, religious conversion religious conversion is like seeking sex in return for a favour says new minister Sarangi. அதுல அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அதாவது ஒரு பொண்ணுகிட்ட ஒரு செக்ஸ் எதிர்பார்க்கறதுக்கு அந்த பொண்ணுக்கு இன்ஜினியரிங் காலேஜில் சேர்க்கறது, மெடிக்கல் காலேஜில் சே சேர்த்து விடுறது அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய கிரைமோ, அப்படியாப்பட்ட கிரைமு தான் இந்த கன்வர்ஷன் அப்படின்னு சொல்லி ஒரு கேவலமான ஒரு எக்ஸாம்பிளை பேசிக்கிறவர் தான் இந்த பிரதாப் சாரங்கி. இப்படியாகப்பட்டவர் தான் இந்த பிரதாப் சாரங்கி அப்படிங்கிறத நாம் இதுவரை பார்த்தோம். ஆனா அவருடைய ஆதரவாளர்கள் என்ன சொல்லுவாங்க, இவர் ஒரு வாழும் காமராசர், இவர் ஒரு எளிமையான தோற்றத்துக்கு சொந்தக்காரர், இவர் பாருங்க குடிசை வீட்டில் இருக்கிறார், இவர் பாருங்க சைக்கிள் ஓட்டுறார், அப்படி இப்படி இப்படின்னு சொல்லி பல விஷயங்களை சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனா உண்மை என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த கிரஹாம் ஸ்டெயின்ஸினுடைய கொலை வழக்கின் ஊடாக நாம பார்த்திருக்கிறோம். அது மட்டும் இல்லாம இவர் நாடாளுமன்றத்தை தள்ளி விட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா அதுக்கான சிசிடிவி ஆதாரத்தை வெளியிடுங்க அப்படின்னு சொல்லி எதிர்கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய எம்பி ராகுல் காந்தி அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. அதை பார்த்தா தெரிஞ்சு போயிடும். ஆனா இவங்க வந்து சும்மா அதை வச்சுக்கிட்டு இவர் தள்ளி விட்டுட்டாரு, ராகுல் காந்தி இப்படி பண்ணிட்டாரு, ராகுல் காந்தி பதவி விலகணும், ராகுல் காந்தி தகுதி நீக்கம் செய்யணும் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக பிஜேபி இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் சொல்லிட்டு வரதை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அதனுடைய உண்மைத்தன்மை எப்படிப்பட்டது அப்படிங்கிறத நம்ம போக போக தான் தெரியும். இது போன்ற அரசியல் சமூகம் சார்ந்த செய்திகளை தெரிந்து கொள்ள எம்மோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.